Audio Jungle.
Tamil Nadu காவலர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் TNUSRB SI மற்றும் PC 2021 தேர்வுகளுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமில நடைபெற்று வருகிறது. ஸோ ஆன்லைன் கிளாஸஸோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து நீங்க தேர்வு முடியும் வரை நீங்க பயன்படுத்திக்கலாம், எக்ஸாம் முடிகிற வரையும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இலவசமா கொரியர் மூலம் அனுப்பிடுவாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்ல இருந்தே படிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல இப்போதைக்கு LOCKDOWN சார், அதனால அங்க வந்து டேரக்டா என்னால படிக்க முடியலன்ட்டு ஆன்லைன் கிளாஸ்ல சேர்ந்துட்டவங்க டேரக்டா வந்து படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த LOCKDOWN சமயம் முடிச்சுட்டு டிரான்ஸ்போர்டேஷன் ஃப்ரீ ஆன உடனே நீங்க டேரக்டா பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் எங்க அகாடமில கட்டிட்டு நீங்க அட்மிஷன் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ மேலும் எதனா விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 7200400395 அல்லது 7200400398. அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வாரம், அதாவது லாக்டவுனுடைய இந்த நான்காவது வாரம், உங்களுக்கு இந்த வாரத்துக்கான என்னென்ன ஷெட்யூல் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ நாளை முதல் வருகிற சனிக்கிழமை வரை, திங்கள் முதல் சனி வரை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஷெட்யூல், என்ன என்னைக்கு வரப்போகுது 8 மணிக்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. 8 மணி நான் சொன்னது வந்து நைட் 8 மணிக்கு இது உங்களுக்கு வந்துடும். ஸோ கிளாஸஸை பொறுத்தவரையும் மேபி நாங்கள் கொஞ்சம் இயர்லியராக கூட கிளாஸஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா. டெஸ்ட்டை பொறுத்தவரையும் காலையில உங்களுக்கு 10 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் வரும், நைட்டு 8 மணிக்கு உங்களுக்கு அதற்கான ANWER KEY வரும். ஓகேவா? ஸோ இந்த வாரம் என்னென்ன ஷெட்யூல்ன்றதை நான் சொல்லிடுறேன். 31/5/2021, 31/5/2021 திங்கட்கிழமை நாளைக்கு உங்களுக்கு SIPC ஸ்டூடெண்ட்ஸ்க்காக MATHS கிளாஸ் நடக்க போகுது. ஸோ MATHS கிளாஸ்ல ட்ரிக்னாமெட்ரின்னு ஒரு டாபிக் வந்து உங்களுக்கு நாளைக்கு வரப்போகுது. ஓகேங்களா? ட்ரிக்னாமெட்ரி. ஸோ கவனிங்க, ட்ரிக்னாமெட்ரி வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், நிறைய கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. SI மாணவர்களாகட்டும் PC மாணவர்களாகட்டும் நல்லா கவனிச்சு பயன்பெறுங்க. ஸோ இந்த ட்ரிக்னாமெட்ரி SSC GD மாணவர்களும் பயன்பெற்றலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கும் ட்ரிக்னாமெட்ரின்றது ஒரு டாபிக் இருக்கு. ஸோ தமிழ்ல தான் நடத்துவாங்க, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். SSC GD தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட கொஞ்சம் ஈஸியா இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை 1/6/2021 என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா SSC GD மாணவர்களுக்காக ஃப்ரீ டெஸ்ட் 2. ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட் 2 அன்னைக்கு ரீசனிங் உங்களுக்கு டெஸ்ட் வரப்போகுது. இப்போ ஆல்ரெடி GK ஒரு நாள் எழுதி முடிச்சிங்க, அன்னைக்கு ரீசனிங் எழுத போறீங்க. ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 2/6/2021 புதன்கிழமை SIPC மாணவர்களுக்காக ஃப்ரீ டெஸ்ட் 3. ஸோ அவங்களுக்கு அன்னைக்கு என்ன டெஸ்ட்ன்றதை நீங்க பாப்பீங்க, கொஸ்டின் பேப்பர் பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? அடுத்தது 3/6/2021 வியாழக்கிழமை SSC GD மாணவர்களுக்காக ஆப்டிடியூட் கிளாஸ் போட போறோம். ஓகேங்களா? ஆப்டிடியூட். ஸோ இந்த வாரம் PC மாணவர்களுக்கு ஒரு MATHS கிளாஸ் வந்துச்சு, SSC GD மாணவர்களுக்கு ஒரு ஆப்டிடியூட் கிளாஸ் வந்துச்சு. அதுக்கு அடுத்தது 4/6/2021 வெள்ளிக்கிழமை SIPC மாணவர்களுக்காக தமிழ் கிளாஸ் 2. அதாவது தமிழ் கிளாஸ் ஆல்ரெடி ஒன்று போயிருக்கு. ஓகேங்களா? லாக்டவுன்ல அதை பார்க்காதவங்க பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ள தமிழ் கிளாஸ் 2 வந்து என்னைக்கு வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வரப்போகுது. லாஸ்ட் 5/6/2021 SSC GD மாணவர்களுக்காக ஃப்ரீ டெஸ்ட் 3. ஓகேங்களா? அப்ப இந்த வாரம் SSC GD மாணவர்களுக்கு 2 டெஸ்ட் இருக்கு, PCSI மாணவர்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு.
SSC GD மாணவருக்கு கிளாஸ் 1 இருக்கு, PCSI மாணவர்களுக்கு கிளாஸ் 2 இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் ஷெட்யூல்ல கிளியர் ஆயிட்டீங்களா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுதான் உங்களுடைய டைம் டேபிள் இந்த வாரம். ஸோ கொஞ்சோண்டு டேட்டாவை எடுத்து ஒதுக்கி வச்சுக்கோங்க, நமக்காக தான். ஓகேங்களா? நம்மளுடைய ஃபியூச்சருக்காக. ஸோ தேவையில்லாம சில விஷயங்களுக்கெல்லாம் டேட்டாவை செலவு பண்றீங்க, அந்த விஷயங்கள்லாம் அனாவசியம், வாழ்க்கையில உங்களுக்கு குறைந்த அளவு சந்தோஷத்தை தரக்கூடியது. ஸோ இப்போ வந்து இதுதான் வந்து உங்களுடைய ஃபியூச்சரை எப்படின்னு டிசைட் பண்ண வேண்டியது. ஸோ டேட்டாவை கொஞ்சம் சேமிச்சு வச்சுக்கோங்க, வீடியோவை அன்னன்னைக்கு பார்த்து முடிச்சிடுங்க, அப்பதான் அது பயனுள்ள வகையில உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஷெட்யூல் போட்டு நான் வந்து மீட் பண்ணேன். Okay, thank you.